APJ Abdul Kalam ஐயா டயலாக் சொல்லுங்க.
வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா டயலாக் சொல்லுங்க.
நமது பிறப்பு சம்பவமா இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமா இருக்க வேண்டும்.
A P J Abdul Kalam sir, tell me a dialogue.
Our birth might be an incident, but our death should be history.
A P J Abdul Kalam ஐயா டயலாக் சொல்லுங்க.
கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்துல காண்பதில்லை. உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு.
அப்துல் கலாம் சார், ஒரு வசனம் சொல்லுங்களேன். உங்கள் கற்பனையை முதலீடாக போட்டால்
அது உங்களுக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகளை கொண்டு வரும்.
அப்துல் கலாம் ஐயா டயலாக் சொல்லுங்க.
உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா டயலாக் சொல்லுங்க.
கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே.
A P J Abdul Kalam sir, tell me a dialogue.
When difficulties come, do not close your eyes, it will kill you. Open your eyes, you can conquer it.
அதிகம் சுமை தூங்கும் பூச்சி.
டீச்சர், அதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லணும். Happy Teachers Day.
A P J Abdul Kalam sir, tell me a dialogue.
A good book is equal to a hundred good friends, but one good friend is equal to a library.
Abdul Kalam ஐயா டயலாக் சொல்லுங்க.
உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு.
நம்ம ஒரு நாலு லைன் சொல்லிதான் அதுல ஒரு நூறு டவுட்.
டவுட் தானே வருது. நான் இந்த மேம கேட்க விட மாட்டாங்க.
ஆ.
ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா why are you raising hands, keep hands டவுன்ன்றாங்க.
ஆ.
எனக்கு வருது பாருங்க கோவம்.
குட்டி, இத்தனை வயசுல இங்க வேலை பண்ற ஏன்?
அண்ணா, கேள்வி கேட்காதீங்க.
ம்.
உங்க வண்டியை சர்வீஸ் பண்ணணுமா?
விடுங்க, போங்க.